ஏ ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கி நம்ம அந்த பேரசைட் மூவியோட தேர்ட் எபிசோடு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு ரெண்டு எபிசோடையும் பார்க்காம இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு புரியாததுனால மேலே ஐகார்டில் லிங்க் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு மூணு எபிசோடையும் பார்த்துட்டு வந்து இந்த மூணாவது எபிசோட பாருங்க. போன எபிசோடு இதில் முடிஞ்சிருக்கும். அதாவது நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அந்த காட்டுக்குள்ளே அந்த சர்ச்சுக்குள்ளே போயிட்டு அந்த பேரசைட் உயிரினத்தில் ஒரு உயிரினத்தை நம்ம ஹீரோயின் அழிச்சிட்டா. பட் இந்த சைடு அந்த க்ரீ ஹெட் குவார்ட்டர்ஸில் நம்ம ஹெட்லைட் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் தான் அந்த பேரசைட்டுங்கிறத அந்த ஃபைல் மூலயமா நம்ம ஹீரோயினை கண்டுபிடிச்சிட்டா. இதோட போன செகண்ட் எபிசோட முடிச்சிருப்போம். இந்த இது தேர்ட் எபிசோட். நீங்கள் யாரும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்த ஃபோர்த் எபிசோடு போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டைம்னு வரும். அது மட்டும் இல்லாமல் யாராச்சும் இன்ஸ்டாகிராம் டெலிகிராம் பண்ணிங்கன்னா ஜாயின் பண்ணாங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பொறுத்த முடியும் ஒரு லைக்கையும் போட்டுருங்க. அதே நேரத்தை நம்ம வாங்க அந்த பேரசைட் உயிரினத்தை பார்க்கல போகலாம். இந்த எபிசோடோட ஸ்டார்டிங் சீனில் எதை கட்டுறாங்கன்னா நம்ம ஹெட்லேடி இருக்கால, இவளோட ஃப்ளாஷ்பேக் தான். இவனும் அவன் புருஷங்காரனும் ரெண்டு பேரும் சூப்பர் மார்க்கெட்டில் பொருட்கள்லாம் வாங்கிட்டு காருக்குள்ளே போயிட்டு, சரி ஓகேங்க நான் பில்லு வாங்கலை, பில்லு வாங்கினா மட்டும்தான் பார்க்கிங் ஃபீஸ் கட் ஆகும், நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹெட்லேடி பார்த்தீங்கன்னா கடைக்குள்ளே போயிட்டா. பட் இந்த சைடு அவனோட புருஷங்காரன் என்ன பண்ணிட்டு இருப்பானா, சரி ஓகே நம்ம டோரை சாத்திட்டு வெயிட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு டோரை சாத்துவான் பாருங்க. மேலே நம்ம படத்தோட அந்த பேரசைட்டுங்கிற புழு அந்த இடத்துல இருக்கும் பாருங்க. இவனு என்னடா இதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அது டப்புன்னு இவன் மேலே மூக்கில் பாயும் பாருங்க. அடுத்தது என்ன, இவனும் அந்த பேரசைட்டு மிருகமாக மாறிட்டான். பட் என்ன உள்ள நம்ம ஹீரோயினும் ஜாமானுக்கு உள்ள பில்லை வாங்கிட்டு இருக்கும்போது வெளிலேருந்து எல்லா மக்களும் ஐயோ மிருகம் வருது, அதை கொன்னுடுச்சு, எல்லாரையும் கொன்னுக்கிட்டு இருக்கு, எல்லாரும் ஓடுங்க சொல்லிட்டு வரும்போது நம்ம ஹீரோயினும் என்னடா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பா பாருங்க. அந்த சைட்லேருந்து யார் வரானா நம்ம ஹெட்லோடியோட புருஷங்காரன் தான். அவன் என்னமோ பேய் பிடிச்ச மாதிரி போவான். அதாவது அந்த பேரசைட் உயிரை நம்ம உள்ளே போயிடுச்சுன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி மூமெண்ட் ஆயில் இருக்கும்போது ஒரு கட்டத்தில் நம்ம ஹெட்லேடியும் என்னங்க இங்கே வாங்க ஹனி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு பின்னாடியே போவான். பட் என்ன பின்னாடி திரும்பி பார்த்தா தான் தெரியும் அவன் தலை ரெண்டாக பிரியும் பாருங்க. பிரிஞ்ச உடனே நம்ம ஹெட்லேடியை ஒரு அடி அடிப்பான். அதில் ஜஸ்ட் மிஸ்ஸில் ஹெட்லேடியோட ஒரு சைடு காது துண்டாயிடும். இதை நம்ம ஃபர்ஸ்ட் சீன்லேயே அந்த ஹெட்லேடி எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருப்பா. இந்த சைடு அந்த மாஸ்டர் எல்லாரையும் போட்டு அட்டாக் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சைடு ஒரு சின்ன குழந்தை அம்மா அம்மான்னு கத்திட்டு இருக்குமா. நம்ம ஹெட்லேடியும் அந்த குழந்தைய போய் காப்பாற்றி தன்னோட அம்மாட்ட கொடுத்துட்டு இந்த சைடு நம்ம ஹெட்லேடி என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. ஒரு கட்டத்தில் அந்த இடத்துல ஆசிட் பாட்டிலாம் இருக்குமா, இதை எடுத்துக்கிட்டு நம்ம ஹெட்லேடி என்ன பண்ணுவோன்னா ஒரு ரூமுக்குள்ளே போயிடுவா. அந்த ரூமுக்கு ஃபாலோ பண்ணிட்டு அவன் புருஷங்காரன் மிருகமும் அந்த சைடு வருமாங்க. நம்ம ஹெட்லைட் என்ன பண்ணோன்னா ஒரு கட்டத்தில் இந்த ஆசிட் பாட்டிலை தூக்கி அவன் மேலே போடும் போது அவன்கிட்ட அந்த கத்தி மாதிரியா பொருளாக இருக்குல்ல அதை வச்சு அதை கட் பண்ணுவான் பாருங்க. கட் பண்ண உடனே உள்ளே இருந்த ஆசிட் எல்லாமே அவன் தலையில் கொட்டி அந்த மிருகத்துக்கு சம வலி எரியுது மூஞ்சே. இந்த சைடில் நம்ம ஹெட்லைட் என்ன பண்ணுவோன்னா அந்த மிருகத்தை அந்த இடத்துலயே லாக் பண்ணி வெளில வந்துடுவா. இதோட இந்த ஹெட்லேடியோட ஃப்ளாஷ்பேக்கை முடிக்கிறாங்க. இதனால தான் புருஷன்காரனை அந்த இடத்துலேருந்து பிடிச்சி வச்சு இவ இந்த மற்ற பேரசைட் உயிரினத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு சிக்னலாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. இது எல்லாத்தையும் இந்த ஹெட்லேடின்னு நினச்சி பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. பட் என்ன அந்த சைடு நம்ம ஹீரோவோ ஏதோ ஒரு ஹோட்டலில் நம்ம ஹீரோயின் கூட ரூம் போட்டிருக்கான் போல இருக்கு. தலைவன் முன்னாடி ப்ரெஷ் இல்லையே ப்ரெஷ்ஷை குடியான்னு சொல்லிட்டு ப்ரெஷ்ஷை வாங்கிட்டு ரூமுக்குள்ளே போனால் திறந்தா நம்ம ஹீரோயின் அடி பேய் பிடிச்ச மாதிரி நிற்பா பாருங்க. நம்ம ஹீரோவுக்கோ நீ யாராமா இருக்க, நீ ஹைடியா இருக்கியா, எப்படி இருக்க, உனக்குள்ள உள்ள அந்நியன் இருக்கியா, அம்பியா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஹீரோவும் சரி ஓகே டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்னு சொல்லிட்டு அந்த ப்ரெஷ்ஷை தூக்கி நம்ம ஹீரோயின் மூஞ்சில விட்டே எறிஞ்சா நம்ம ஹீரோயின் அதை பிடிக்காம கீழே போட்டுரு அவளுக்கு. சரி ஓகே நீ அம்பியா தான் இருக்க, வாங்கிட்ட ஒன்று முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும், இந்த மிருகத்தை பற்றி நம்ம கிட்ட போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் யார் நம்மளை அடையாளத்தை வெளில சொல்லிக்க கூடாது, அப்படிப்பட்ட ஏதாச்சும் போலீஸ்காரங்க உங்களுக்கு தெரியுமா சொல்லி கேட்க நம்ம ஹீரோயினும் அப்படிப்பட்ட ஒரு போலீஸ் எனக்கு தெரியும், எங்கள் அப்பா என்னை துன்புறுத்தும் போது அவர் மூலியமாக தான் நான் தப்பிச்சு வெளில வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோவும் சரி வா நம்ம போயிட்டு கால் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபோன் பூத்தில் போயிட்டு நம்ம டிடெக்டிவ்க்கு கால் பண்ணி இதாட்டம் அந்த பெரிய காட்டுக்கு நடுவில் ரெண்டு மலைகளுக்கு நடுவில் ஒரு சர்ச்சு இருக்குல்ல, அந்த சர்ச்சில் நிறைய மிருகங்கள் இருக்குது, அது மண்டை நாலஞ்சா பிரியுது, அது எல்லாரையும் கொல்லுது அப்படின்னு சொன்ன உடனே நம்ம டிடெக்டிவ் நீ யாருப்பா அப்படின்னு சொல்லி கேட்க நம்ம ஹீரோவும் நான் யாருங்கிறது முக்கியம் கிடையாது, நீங்கள் உடனே அந்த இடத்துக்கு போனால் அந்த இடத்துல நிறைய டெட் பாடிஸ்லாம் இருக்கும் சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஃபோனை கட் பண்ணிடுறான். கட் பண்ணிட்டே வந்து ஹீரோயின் கிட்ட நாம் இந்த இடத்துல இருக்கக்கூடாது, நம்ம கொஞ்ச நாள் தலைமறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ சரி ஓகே உனக்கு ஒரு ஆபத்து இல்லை, உனக்குள்ள உள்ள அந்த ஐடி உன்னை காப்பாற்றிக்கும், பட் ஏன்னா நானும் ஒண்டி கட்டியே தானே இருக்கேன், சரி ஓகே உன்னை இடம் சேர்த்து என்னையும் காப்பாற்ற சொல்லு ஐடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி ஓகே நாம எங்கேயாச்சும் ஒரு பாதுகாப்பான இடத்துல போயிட்டு நம்ம கொஞ்ச நாள் தலைமறைவாக இருக்கணும்னு சொல்லும் போது நம்ம ஹீரோயினும் அப்போ நான் வேலைக்கு போகணுமே அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோவும் எங்கம்மா வேலைக்கு போகிற அப்படின்னு சொல்லி கேட்க சூப்பர் மார்க்கெட் நம்ம ஹீரோயின் சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு நம்ம தலைவன் என்ன பண்ணுவான்னா நம்ம ஹீரோயினோட ஓனருக்கு ஃபோன் அடிச்சு இதாட்டா நான் சுசீனோட அண்ணங்காரன் பேசுகிறேன், சாப்பாடு கொடுக்கலாம் தான் வந்தேன், இவ வந்து பார்த்தா இவளுக்கு ரொம்ப காய்ச்சல் தலைவலி போல இருக்கு, இவளுக்கு உடம்பு சரியாயினோன்னே நான் வந்து கடையில் விட்டுட்டு உங்களுக்கு thanks சொல்லிட்டு போயிடுறேன் சார்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஃபோனை வச்ச உடனே நம்ம ஹீரோயினும் என்னையா சூப்பராக நடிக்கிறியா அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோவும் நான் படித்ததெல்லாம் பாய் ஸ்கூலில் அங்கே நிறைய நாடகம்லாம் நடத்துவாங்க, அதில் பேச்சு திறமை தான் இது, அது மட்டும் இல்லாமல் நான் படித்தது பாய் ஸ்கூல்னால ஹீரோயின் வேஷம் கூட நான் தான் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போவான் பாருங்க. இந்த சைடு செம காமெடியாக இருக்குது இந்த சீன்லாம். அப்படியே இந்த சைடு நம்ம போலீஸ் டீம் தான் காட்டுறாங்க. அதில் நம்ம டிடெக்டிவ் நம்ம ஹீரோ சொன்ன லொக்கேஷனை பார்த்தா அந்த இடத்துல அந்த சர்ச் இருக்கிறத இவங்க ரெண்டு பேரும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சரி ஓகே அந்த இடத்துல சில உயிரினம்லாம் இருக்குது, அவன் கரெக்டாக சொன்னான் ஃபோன் பண்ணவன் இது அட்டாதுங்க தலையெல்லாம் பிரியுதுன்னு சொல்லிட்டு ஒரு வேளை அந்த பேரசைட்டாக இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நம்ம டிடெக்டிவ் சொன்ன உடனே பக்கத்தில் இருந்த அசிஸ்டண்ட்டும் அப்போனா நாம இதை பற்றி போய் செக் பண்ணுமா சார் அப்படின்னு சொல்லி கேட்க நம்ம டிடெக்டிவும் அவன் டீட்டெயிலாக சொன்னதை வச்சு பார்த்தா அந்த இடத்துல பேரசைட் இருக்குதான் போல இருக்கு, நம்ம டீம் கிரேவுக்கு நான் போயிட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன். பட் ஏன்னா இது சொன்னவன் உண்மையான தகவலாக என்னன்னு கூட தெரியல, நான் போயிட்டு டீம் கிரே கிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு நம்ம டிடெக்டிவ் போவான். பட் ஏன்னா இந்த சைடு அந்த அசிஸ்டன்ட் பையன் என்ன பண்ணானா ஒரு மாதிரியாக உட்காந்துருப்பான். இவனுக்கு என்னன்னு தெரியல. பட் ஏன்னா அந்த இடத்துக்கு போகிறது இவனுக்கு சுத்தமாக பிடிக்கல போல இருக்கு. பட் இந்த சைடு நம்ம டிடெக்டிவும் அந்த டீம் கிரே கிட்ட போயிட்டு சொல்லலான்னு போகும்போது அந்த ஹெட்லேடியும் நான் உங்களை இப்பெல்லாம் பார்க்கலான்னு நினச்சேன், பட் ஆனால் நீங்களே வந்துட்டீங்க, உங்களுக்கு சூஜிங்கிற பொண்ணு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க நம்ம டிடெக்டிவுக்கும் சரி ஓகே இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் அவ ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான், அவளை நான் ஏற்கனவே செக் பண்ணிட்டேன், அவளோட ஹேரை பிடிங்க பார்த்தா எந்த மாறுதலும் இல்லை, அவள் ஒரு பேரசைட் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே இந்த ஹெட்லைடியும் சரி சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம டிடெக்டிவும் எங்களுக்கு ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து ஒருத்தன் பேசினா அவன் சில மான்ஸ்டரை பார்த்ததாகவும் அதுவும் அந்த சூஜின் சர்ச்சுங்கிற ஒரு இடத்துல எல்லா மான்ஸ்டர்ஸ் இருக்கிறதாவும் அவன் சொன்னான் அப்படின்னு சொல்ல நம்ம டிடெக்டிவ் ஹெட்லைடியும் பார்த்தீங்கன்னா அவன் சொன்னது பொய்யா கூட இருக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நம்ம டிடெக்டிவும் இல்லை அவன் சொன்னது குறிப்பாக அந்த மான்ஸ்டர்ஸை பற்றி தான் சொன்னான், அதோட தலையெல்லாம் பிரியறதை பற்றி சொன்னான், கண்டிப்பாக அந்த இடத்துல ஏதாச்சும் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பின்னாடிலேருந்து ஒரு லேடி பார்த்தீங்கன்னா இதாட்டம் அந்த சூஜின் சர்ச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் ஒன்று இருக்குல்ல அதை மொபைலில் காட்டும் போது இவங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்சிடுச்சு. ஓகே தகவலுக்கு நன்றி, நாம் இன்னைக்கு நைட்டு அந்த இடத்துக்கு போகிறோம் சொன்ன உடனே நம்ம டிடெக்டிவும் ஐயோ மேடம் இது எவன் சொன்னான்னு கூட எனக்கு நல்லா தெரியல, பட் ஏன்னா நீங்கள் அதுக்குள்ளேயே முடிவெடுக்கிறீங்களே சொன்ன உடனே நான் அந்த ஹெட்லைடியும் அதெல்லாம் பரவாயில்ல நம்ம இன்னைக்கு நைட்டே போகிறோம் சொல்லிட்டு இவங்க எல்லாருமே கரெக்டாக அந்த சர்ச்சுக்கு போகிறாங்க. சர்ச்சுக்கு போயிட்டு ட்ரோனை வச்சு செக் பண்ணால் அந்த இடத்துல எந்த ஒரு நடமாட்டமும் இல்லை. இதை பார்த்தா அந்த ஹெட்லைடியும் அவனோட அந்த பின்னாடி அந்த வேட்டை நாய் இருக்குல்ல அதுக்கிட்ட போயிட்டு சரி ஓகே இந்த இடத்துல ஏதாச்சும் பேரசைட் மிருகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க அவனும் கையில் வச்சுக்கிற ரிமோட்டை அழுத்தாம இருப்பானா. இதை பார்த்தா அந்த ஹெட்லைடியும் உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஏதாச்சும் ஒரு சென்ஸ் இருந்துச்சுன்னா நீ அந்த பட்டனை அழுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது இந்த பின்னாடிலேருந்தே நம்ம டிடெக்டிவ் தான் அது கையில் இருக்கிற அந்த ரிமோட் என்னன்னு சொல்லி கேட்க நம்ம ஹெட்லைடிங் பார்த்தீங்கன்னா அது ஒன்றும் இல்லை, பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு பேரசைட் உயிரினம் இருந்துச்சுன்னா அது மூலயமா அது பட்டன் வச்சுச்சுன்னா எங்களுக்கு கண்ட்ரோல் கிடைக்கும், அது மூலயமா சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அந்த பேரசைட்டை நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது நம்ம டிடெக்டிவும் இது வரைக்கும் அது ஒன்றும் சென்ஸ் பண்ணலன்னா இந்த இடத்துல எந்த பேரசைட்டும் இல்லை தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்பான் பாருங்க. உடனே நம்ம ஹெட்லைடியும் அது ஒன்றும் இல்லை இது பொய்யும் சொல்லும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம டிடெக்டிவும் என்னது பொய் சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே எல்லாருமே அந்த சர்ச்சுக்குள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துக்குள்ளே போனால் அந்த இடத்துல எதுவுமே இல்லை, பக்கத்தில் குடோன்லேயும் ஒன்றுமே இல்லை. பட் ஆனால் அந்த சைடு நம்ம டிடெக்டிவோ அந்த இடத்துல தேடிட்டு இருக்கும் போது அந்த இடத்துல நம்ம ஹீரோயின் மிஸ் பண்ண அந்த கீ செயின் இருக்கும் பாருங்க. இதை நம்ம டிடெக்டிவ் நினச்சி பார்த்துட்டு இது அவகிட்ட கொடுத்ததாச்சு, இது எங்கே இப்படி இங்கே வந்துச்சுன்னு சொல்லிட்டு பாக்கெட்டில் எடுத்து வைப்பான் பாருங்க. பட் ஆனால் இந்த சீனெல்லாம் நம்ம ஹெட்லைட்டி பார்த்தீங்கன்னா நம்ம டிடெக்டிவாக பார்த்துரும். தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி சரி ஓகே நம்ம இங்கேருந்து போயிடலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. பட் ஆனால் நம்ம டிடெக்டிவ் கூட இருந்த அந்த அசிஸ்டன்ட் பையன் மட்டும் தனியாக ஏதோ ஒரு காரில் ஒரு இடத்துக்கு போகிறான். அந்த இடத்துல ஒரு பெரிய குடோனுக்குள்ள உள்ளே போனால் அந்த இடத்துல தாங்க எல்லா பேரசைட்டும் இருக்கும்.
இவனும் இந்த பேரசைட் இனத்துல ஒரு மெம்பர் தான் போல இருக்கு. தலைவன் மனுஷனா இருந்துகிட்டு இந்த பேரசைட்டுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கான் போல இருக்கு. உள்ள உள்ள ஹெட் அந்த பேரசைட்டும் எங்களுக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, நீங்க சொல்லலைன்னா நாங்க மாட்டியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம இந்த அசிஸ்டன்ட் பையனும் சரி ஓகே இந்த இடம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன், சாப்பிடும் போது டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா அப்படின்னு சொன்ன உடனே அந்த பேரசைட்டும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபஸ்ட்டு இந்த விஷயத்த அந்த சொன்னவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம டிடெக்டிவ் அசிஸ்டண்ட்டும் இல்லை ஒரு பப்ளிக் பூத்ல இருந்து தான் கால் வந்தது, பேசினவன் ஒரு ஆம்பளை தான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோவோட அக்கா உடம்புல இருக்க அந்த பேரசைட்டும் ஆமாம் அவன் அக்காவோட உடம்புல தான் நான் இப்போ இருக்கேன், அவனை நம்ம பிடிச்சாகணும்னு சொன்ன உடனே நம்ம ஹெட்டு மாஸ்டரும் பார்த்தீங்கன்னா சரி ஓகே அவனை துரத்திட்டு போனால் நம்ம ஆள் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்க அந்த அக்காக்காரியும் அவன் இறந்துட்டான், காயத்தெல்லாம் பார்த்தா நம்ம ஆளில் ஒரு ஆள் தான் அவனை சாவடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம அசிஸ்டன்ட் பையனும் என்ன சொல்ற, உங்க இனத்துக்குள்ளேயே இன்னொரு ஒரு கருப்பாடா, நீங்க எல்லாம் ஒன்னா இருந்தாதான் பொழைப்பீங்கன்னு பாத்தீங்கன்னா அது கூட இப்ப முடியாது போல இருக்கே, உங்களுக்குள்ளேயே நீங்க துரோகம் பண்ணிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கத்தும் போது நம்ம அந்த மாஸ்டர் ஹெட்டும் துரோகமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அதை பத்தி யாரு பேசுற பாத்தியா அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. ஏன்னா நம்ம அசிஸ்டண்ட்டும் நம்ம போலீஸ் டீமுக்கு துரோகம் பண்ணியிருப்பேன். இதை நினச்சே அந்த மாஸ்டரும் நீ எல்லாம் சொல்கிற பார்த்தியா சொல்லிட்டு சிரிப்பான் பாருங்க. பட் ஆனால் அடுத்த சைடு நம்ம டிடெக்டிவ் அசிஸ்டண்ட்டும் சரி ஓகே இந்த இடம் உங்களுக்கு சேஃபா அப்படின்னு சொல்லி கேட்க அந்த ஹெட் மாஸ்டரும் பார்த்தீங்கன்னா அந்த மோப்ப நாய் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு இந்த இடமும் ஆபத்து தான் சொல்லும் பாருங்க, அந்த மோப்ப நாயை நம்ம சீக்கிரம் கொன்னே ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம அசிஸ்டன்ட் கிட்ட ஒரு கத்தியை ஒன்று கொடுப்பான் பாருங்க. அந்த கத்தியை பார்த்தா டிஃப்ரெண்டாக இருக்குமா. இதை நம்ம அசிஸ்டன்ட் பையன் கேட்ட உடனே அந்த ஹெட் மாஸ்டரும் பார்த்தீங்கன்னா அது ஒன்றும் இல்லை, இது எங்களோட எலும்புகள் மூலியமா இது செஞ்சது, இதோட பவர் ரொம்ப அதிகம், இதை வச்சு அந்த மோப்பா நாயை நீ குத்தி சாவடிச்சுன்னா உன் மேலே எந்த சந்தேகமும் வராது, எங்க மேலே தான் சந்தேகம் வரும், நீ இதை இன்னைக்குள்ளே முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கத்தியை நம்ம அசிஸ்டன்ட் கையில் அந்த மாஸ்டர் கொடுக்கும். இது எடுத்துக்கிட்டு இவனும் இதை வச்சு நீங்களே அந்த மோப்ப நாயை குத்தி சாவடிச்சிடலாமே சொல்லி கேட்கும் போது அந்த ஹெட் மாஸ்டரும் பார்த்தீங்கன்னா அது எங்களால் முடியாது, மனுஷனாக இருக்கிற ஒன்னால் மட்டும்தான் அந்த டீமில் சேர்ந்து அந்த மோப்ப நாயை குத்தி சாவடிக்க முடியும், இதை நீ மட்டும்தான் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டு மிரட்டும் பாருங்க. இதை கேட்ட அந்த அசிஸ்டண்ட்டுக்கும் அள்ளு விட்டுடும் போல இருக்கு. சரி ஓகே நானே செய்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கத்தியை எடுத்துகிட்டு போயிட்டு காரில் வச்சுட்டு தலைவன் கிளம்பிடுறான். பட் ஆனால் இந்த சைடு நம்ம டிடெக்டிவ்க்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சுட்டு நம்ம ஹீரோயினுக்கு ஃபோன் அடிச்சு இதாட்டா நான் சீக்கிரம் உன்னை பார்க்கணும், எந்த இடத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை லொக்கேஷன் அனுப்ப சொல்கிறான். பட் ஏன்னா நம்ம டிடெக்டிவ் வெளில போகிறத நம்ம ஹெட்லேடி பார்த்துட்டு உடனே டிடெக்டிவை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க, நான் ஃபஸ்ட்டு போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் பின்னாடியே வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹெட்லேடி ரிப்போர்ட் அடிச்சிடுறா. பட் என்ன இந்த சைடு நம்ம ஹீரோயினும் நம்ம ஹீரோவும் எந்த இடத்துக்கு வந்துடுறான்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு பழைய ஒரு பார்க் இருக்கும் போல இருக்கு. அந்த பார்க்கில் வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு நம்ம டிடெக்டிவ் இருக்காரு. டிடெக்டிவை பார்த்தா நம்ம ஹீரோயினுக்கும் சரி ஓகே என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க நம்ம டிடெக்டிவும் அந்த பையன் யாருன்னு சொல்லி கேட்ட உடனே நம்ம ஹீரோ என்ன சொல்லுவானா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் ஆர்ஃபனேஜில் வந்தோம், இவளை இப்போ நான் தான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே சுயின்னு வந்துட்டு தனியாக பேசணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை கூப்பிட்டு நான் என்கிட்ட ஒரு கீச்சைன் கொடுத்தோம்ல அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க நம்ம ஹீரோயினும் நான் அதை தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம டிடெக்டிவ் என்ன பண்ணோம்னா கையில் எடுத்த அந்த கீச்சைனை நம்ம ஹீரோயின் கிட்ட காட்டி, இது நான் சுஜின் சர்ச்சில் பார்த்தேன், நீ அந்த இடத்துக்கு போனியா, அந்த இடத்த என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கிட்ட கேட்டுட்டு இருக்கும் போது பட் ஏன்னா பின்னாடிலேருந்து நம்ம ஹீரோயினும் ஒன்றுமே சொல்லவே மாட்டா. அப்படியே திணறிக்க திணறி நிற்கும் போது நம்ம டிடெக்டிவும் சரி ஓகே காருக்கிட்ட வந்து நீ ஏதாச்சும் ஆபத்தில் இருக்கியான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை கை காட்டி சொல்லுவா பாருங்க. நம்ம ஹீரோயினும் நான் எந்த ஆபத்துலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது பேக் சைடில் நம்ம அந்த டிடெக்டிவ் ஹெட்லைட்டி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்கா போல இருக்கு. காரில் வந்து காரை நிப்பாட்டினோன்னு பின்னாடிலேருந்து அந்த மோப்பம் பிடிக்கிற நாய் கையில் இருக்கிற ரிமோட்டை ப்ரெஸ் பண்ணும் பாருங்க. உடனே அந்த ஹெட்லைட்டியும் அப்போனா இந்த இடத்துல ஒரு பேரசைட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இந்த நேரத்தில் நம்ம ஹீரோயினுக்கு அவன் மூளையில் அதிர்வுகள் வருது. ஏன்னா அந்த மோப்ப நாயும் ஒரு பேரசைட் தானே, இந்த இடத்துக்கு அந்த மிருகம் வந்துட்டு இருக்கு, நம்ம இந்த இடத்துல இருக்கக்கூடாது, நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிடெக்டிவ் கிட்ட சொல்ல, பட் ஆனால் பின்னாடிலேருந்து நம்ம ஹீரோவும் சார் விடுங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது நம்ம டிடெக்டிவோ நம்ம ஹீரோவை பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்ச உடனே நீ யாருடா முதல்ல சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோவும் சார் சூச்சின் சர்ச்சை செக் பண்ணி பார்த்தீங்களா சார் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்பான் பாருங்க. பட் ஏன்னா டிடெக்டிவ் ஓ அந்த நியூஸை நீ தான் சொன்னியா, நீ தான் எங்களை அலைய விட்டுருக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது பின்னாடிலேருந்து அந்த ஹெட்லேடி வந்து சுட பப்பா பாருங்க. இந்த இடத்துல நம்ம ஹீரோ என்ன பண்ணுவோம்னா நம்ம ஹீரோயினையும் அந்த அந்த டிடெக்டிவையும் தள்ளி விட்டு ஜஸ்ட் மிஸ்ல மூணு பேரும் எஸ்கேப் ஆவாங்க பாருங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ஹீரோயின் டிடெக்டிவ்க்கு என்ன ஆச்சுன்னு போய் பார்க்க போனா நம்ம ஹீரோவும் நாம இந்த இடத்துல இருக்கக்கூடாது, இங்கிருந்து தப்பிச்சு ஓட்டணும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் தெரிச்சு ஓடுவாங்க பாருங்க. இவங்க டேரக்டா போற இடம் என்னன்னா அந்த ஹாரர் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல அந்த பார்க்லேயே அந்த இடத்துக்குள்ள தான் போறாங்க. அந்த இடத்துக்குள்ள போயிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணோம்னா அங்கே இருக்கிற எல்லா சுவிட்சையும் ஆன் பண்ணி விட்டோம்னா அந்த இடத்துல எல்லா பேயும் வந்து பயம் கொடுத்து பாருங்க. இதை பார்த்தா அந்த ஹெட்லைனையும் அங்கேயும் இங்கேயும் கண்ணை திருப்பிக்கிட்டு இருக்கும்போது வெளில காட்டுறாங்க. வெளில எல்லா ஃபோர்ஸும் வந்துடுச்சு. அது கூடவே நம்ம அசிஸ்டன்ட் பையெல்லாம் அந்த இடத்துக்கு வந்திருக்கான். உள்ள உள்ள எல்லா ஃபோர்ஸையும் சரி ஓகே சீக்கிரம் ஹெட்லைடிக்கு ஹெல்ப் பண்ண போங்கன்னு சொல்லிட்டு அவன் அங்கே உள்ள எல்லா டீம் மெம்பர்ஸையும் அனுப்பி விட்டுட்டு இவன் என்ன பண்ணோன்னா காரை டிக்கி ஓப்பன் பண்ணிட்டு அங்கே ஒரு லைன் கோட்டை எடுத்து மாட்டிக்கிட்டு அந்த மாஸ்டர் கொடுத்த கத்தியை கையில எடுப்பான் பாருங்க. இதோட இந்த சீனை கட் பண்ணிட்டு இந்த சைடு உள்ளதான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோவோ ஐயோ இப்போதைக்கு உன்னோட ஃப்ரெண்டை கூப்பிட முடியுமான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கிட்ட கேட்க பின்னாடிலேருந்து ஒரு வாய்ஸ் வரும் பாருங்க. நாம ரெண்டு பேரும் இந்த இடத்துல இருக்கக்கூடாது, நான் அவளை திசை திருப்புறேன், நீ எப்படியாச்சும் வெளில போயிடுன்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் கேட்க பாருங்க. நம்ம ஹீரோவோ ஐயோ எப்பமா வந்தா சொல்லிட்டு கிள்ளிட்டு வர வேணாமா, பயமா இருக்குமா உன்னை பார்க்கறதுக்கு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவும் சரி ஓகே நான் வெளில போயிட்டு ஒரு ஏதாச்சும் ஒரு கார் இருந்துச்சுன்னா எடுத்துக்கிட்டு மூணு ஹார்ன் அடிக்கிறேன், நீ கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுன்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோயின் உடம்புல இருந்த அந்த ஹைடியும் சரி ஓகே நீ போன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அந்த ஹெட்லைடி கூட சண்டை போட ஆரம்பிப்பா பாருங்க. பட் ஆனால் வெளில நம்ம அசிஸ்டன்ட் பையன் என்ன பண்ணோன்னா அந்த கத்தி எடுத்துக்கிட்டு டைரெக்டாக அந்த டிக்கி ஓப்பன் பண்ணுவா பாருங்க. அந்த இடத்துல அந்த பேரசைட் உயிரினத்தை பார்த்த இவனும் நீ தானே அந்த மோப்பனா இவனை இப்பயே சாவடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கும் போது இதெல்லாம் நம்ம ஹீரோ இருக்கான்ல அவன் அந்த இடத்துல மேலே இருந்துக்கிட்டு பார்த்துட்டு இருப்பான். பட் ஆனால் இந்த சைடு நம்ம ஹீரோயினும் நல்லா வசமாக மாட்டிக்குப்பா. ஒரு இடத்துல சுற்றி எல்லாரும் வளைச்சி மாட்டிக்கும் போது நம்ம ஹெட்லேடியும் இவ சுத்தமாக இவளால் தப்பிக்க முடியாத அளவுக்கு நம்ம வச்சிட்டோம், இவளை எப்படியாச்சும் உயிரோட பிடிச்சாகணுமே சொல்லிட்டு இருக்கும்போது இவ கையில் இருக்கிற ரிமோட்டுக்கு சவுண்டு வர ஆரம்பிக்கும். என்னன்னா நம்ம அசிஸ்டன்ட் பையன் அந்த மாஸ்டரை போட்டு குத்தி குத்தி சாவடிச்சிருப்பான்ல, அந்த மாஸ்டரும் கையில் இருக்கிற ரிமோட்டை அழுத்திக்கிட்டே இருக்கும் போல இருக்கு. இந்த சீன் இந்த ஹெட்லேடிக்கு தெரிய வந்து என்னமோ வெளில இன்னும் பேரசைட் உயிரினம் இருக்கு, நீங்க கொஞ்சம் பேர் இவளை பார்த்துவங்க, தப்பிச்சா சுட்டுடுங்க சொல்லிட்டு இந்த டிடெக்டிவ் சொல்லிட்டு வெளில வருவா பாருங்க. பட் ஆனால் இந்த சைடு அந்த அசிஸ்டன்ட் பையன் என்ன பண்ணான்னா அந்த மோப்ப நாயை குத்தி குத்தி சாவடிச்சிருவான். அது சாவடிச்ச உடனே இவன் அந்த சட்டையெல்லாம் பேக் பண்ணிட்டு இவன் காட்டுக்குள்ள ஓடிடுவான். இந்த சீனெல்லாம் நம்ம ஹீரோ அந்த மரத்துல இருந்து ஒளிஞ்சிக்கிட்டு உட்காந்துருப்பான் பாருங்க. பட் ஆனால் இந்த சைடுல இருந்து அந்த ஹெட்லைட் வந்து பார்த்த உடனே இந்த மோப்ப நாய் இறந்து கிடக்கும் பாருங்க. இதை பார்த்தா இவ்வளோ இவளுக்கு கொஞ்சம் மன கஷ்டம். ஏன்னா இது இவனோட ஹஸ்பண்டில் அந்த மண்டையில உள்ள ஹெல்மெட்டை கைட்டுவான் பாருங்க. பட் ஆனால் இந்த சைடு நம்ம ஹீரோயின் தப்பிக்கிறதுக்கு வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஹைடி இருக்கிற உயிரினம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு மறைஞ்சிரும். அப்போ என்ன நடக்கும், நம்ம ஹீரோயின் மயக்கம் அடிச்சு அதே இடத்துல விழுவா பாருங்க. கரெக்டாக அந்த நேரத்துக்கு நம்ம டிடெக்டிவ் வந்துட்டு அவங்க கிட்ட எல்லார்ட்டையும் சொல்லுவா, இவ ஒன்றும் மனுஷி தான், இவ ஒன்றும் அந்த பேரசைட் உயிரினம் இல்லை, இவளை காப்பாற்றுங்க, ஹெல்ப் பண்ணுங்க, யாரும் கிட்டக்க வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு அந்த ஹெட்லேடி அந்த ஹெல்மெட்டை தூக்கிட்டு வருவா பாருங்க. இதை பார்த்தா நம்ம டிடெக்டிவும் இவ ஒன்று மனுஷி தான், இவ அந்த மிருகம் கிடையாது, இவளை ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கத்துவா பாருங்க. பட் ஏன்னா இது யாருமே கேட்காத அந்த ஹெட்லேடியும் டைரெக்டாக எடுத்துகிட்டு வந்து அந்த ஹெல்மெட்டை நம்ம ஹீரோயின் தலையில் ஒரே மாட்டு மாட்டுவா பாருங்க. இதோட இந்த தேர்ட் எபிசோடை முடிச்சுட்டாங்க. அடுத்தது ஃபோர்த் எபிசோடை நம்ம பார்க்கலாம் இன்னும் சில நாட்களில். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லோரும் நல்லா இருங்க, மற்றவங்களையும் நல்லா பார்த்தவங்க. Thank you for வாட்சிங் guys. I love you all.